Wisdom Kitchen சார்பாக வணக்கம். நான் செஃப் கதிர். இன்றைக்கி உணவே மருந்து அப்படின்றதுல இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். ரணகல்லி இலை, இந்த இதுதான் அந்த இது, அந்த செடி ரணகல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுது. நமக்கு நோய்க்கு மருந்தாக பயன்படுது. நிறைய இதுக்கு அதுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன மாதிரியான நோய் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணுங்கிறத நம்ம தெரியாமல் எடுத்துக்கிட்டு அதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துடக்கூடாது. அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத கண்டிப்பாக டாக்டர், சித்த டாக்டரை நீங்கள் கண்டிப்பாக அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் இது நாட்டு மருந்தில் இருக்குது, சித்த மருந்தில். கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கையில் கண்டிப்பாக ஒரு சித்த மருத்துவரோட ஆலோசனையோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வியாதிகள் எல்லாமே கண்டிப்பாக 100% வந்து குணமாகும். இந்த ரணகல்லி இலையை கண் வலிக்கு பயன்படுத்தலாம். கண் வலிக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு இலையை பறித்து, பழைய இலையை எடுக்கக்கூடாது, புதுசாக பறித்தோன்னா அந்த இலையை நல்லா மசிச்சு கையிலையோ இல்லை இதில் ஒரு கல்லுலையோ வச்சு நல்லா மசிச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு துணியில் எடுத்து வச்சு அந்த சாறை மட்டும் நம்ம புழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த கண்ணில் நம்ம அதை கண்ணை சுற்றி தடவி வந்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதை சுற்றி நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா அந்த கண்ணில் இருக்க கண் உள்ள வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சரியாகும். அதை டாக்டரோட இதில் நீங்கள் கண்டிப்பாக அதை கேட்டுட்டு நீங்கள் தயவு செஞ்சு இது பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா என்னத்துக்குன்னா மலச்சிக்கல். நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் இருக்கும். நிறைய இந்த சூரணம் கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடுவீங்க, வாழைப்பழம் சாப்பிடுவீங்க, விளக்கெண்ணெய் சாப்பிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு இது பண்ணுவீங்க. இப்போ அந்த மலச்சிக்கலுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இது பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையை பறித்து நிழல்லையே காய வச்சு அதை பொடி பண்ணி நம்ம டீ தயாரித்து குடிக்கலாம். இப்போ வயசானவங்களாம் குடிப்பாங்க. அதே மாதிரி டீ குடிக்கல பார்த்திங்கன்னா நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணாமல் குடித்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து 100% வந்து அதோட நம்ம எந்த டீ குடித்தாலும் எதுக்கு குடிக்கிறோமோ அதுக்கு கண்டிப்பாக பலன் உடனே கிடைக்கும். சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் அளிக்காது. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு போய் என்ன பண்ணுவோன்னா கடையில் போய் மாத்திரை கேட்போம் உடனே லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா. ஆக்சுவலாக வந்து லூஸ் மோஷன் போகுது அப்படின்னாவே நம்ம விட்டுறணும், அது போக்கில் ஒரு நாள் போகட்டும் அப்படின்னு. ஏன்னா உடம்புல இருக்க கெட்ட கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம அந்த லூஸ் மோஷன், இந்த வாமிட்டிங் இதெல்லாம் போகிறது. அதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வைக்க வைக்க தான் ஏதாவது நமக்கு உள்ள வியாதிகள் வரும். இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஒரு சளி இருக்குது அப்படின்னா ஏதோ சொல்லுவாங்க ஒரு இதில், வைத்தியம் பார்த்தா ஒரு வாரம், பார்க்காட்டி 7 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் வந்து ரெண்டும் ஒன்று தான். பார்த்தாலும் பார்க்காட்டியும் அந்த டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கையில் அவர் ஊசி போட்டார், ஏதோ ரெண்டு மாத்திரையை கொடுத்தாரு, சரியாக போயிடும்ன்ற ஒரு இதில் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு நமக்கு சரியாயிடும். அது என்ன காய்ச்சலோ என்ன தலைவலியோ சளியோ வயிற்று வலியோ சரியாக போயிடும். டிசென்ட்ரின்னு சொல்கிறது போச்சு அப்படின்னா விட்டுறணும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் போயிட்டு நிற்கலைன்னா தான் நம்ம எதுவாக இருந்தாலும் எடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம உள்ளே போட்டு போட்டு அழுத்தி வச்சோம்னா நாளைக்கு அது ஒரு கட்டியாவோ அது ஒரு புதிய வியாதியாவோ வந்துடும். இப்போ அப்படி போகுது அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணலாம். இப்போ ஒரு நாள் ஆச்சு, எனக்கு ஒரு 10 தடவைக்கு மேலே போயிடுச்சு, எனக்கு நிற்கலை அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ரணகல்லி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த சாறு முன்னாடி சொன்னோம்ல கண்ணுக்கு எடுத்த மாதிரியே நல்லா சாறு அரைச்சி துணியில் போட்டு புழிஞ்சு அந்த சாறை எடுத்து அதில் கொஞ்சோண்டு தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். தேன் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்காதீங்க. டைரெக்டாக வில்லேஜில் இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக கிடைக்கும். டவுனில் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நல்லா அக்மார்க் இது ஆர்கானிக் கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து நல்ல இது மருந்து. அந்த தேனை வந்து ஒரு ஸ்பூனு நம்ம எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி, அதுக்குன்னு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு 4 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்கு போகிறது கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி காயமாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஏதாவது காயம் இருந்துச்சு ஆறலை அப்படின்னா சாறு எடுத்து அதை லைட்டாக சூடு பண்ணணும். ரொம்ப சூடு பண்ணோம்னா அந்த சாறு வந்து கருகி போயிடும். லைட்டாக வார்ம் பண்ணிவிட்டு அதை நம்ம காயம் ஏதாவது புண்ணு இருக்குது அது மேலே தடவி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புண்ணு கண்டிப்பாக ஆறும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வியாதிகள் இருக்குது. சொன்னால் ஒரு லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கும். காய்ச்சலுக்கு பயன்படுத்தலாம், வெள்ளைப்படுதலுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி சரும வீக்கம் ஏதாவது நமக்கு ஒரு மாதிரி தான் வீங்கியிருக்கும், சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு நம்ம கண்ணாடியில் எந்திரிச்சு பார்த்தோம்னா திடீர்னு இங்கே வீங்கியிருக்கும், இங்கே வீங்கியிருக்கும், கையில் எங்கேயாவது வீங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வீக்கம் இருந்துச்சுன்னா நம்ம தடவலாம். மூல நோய் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலையோட சாறை எடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம், 2 முறை காலையிலையும் மாலையிலையும் இந்த சாறை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 4 ஸ்பூனு அந்த மாதிரி எடுத்து நம்ம குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மூல நோய் பிரச்சனையே இருக்காது, சரியாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா ரத்த கசிவு, உடலில் எங்கேயாவது ரத்த கசிவு அப்படின்னு சொல்லி இருக்கு. சிலருக்கு பார்த்திங்கன்னா புண்ணு இருக்கும், சிலர் பல்லில் ரத்த கசிவு இருக்கும். ஸோ இந்த இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்டேக், அதாவது அந்த சாறை எடுத்து நம்ம குடித்தோம், இப்போ தேன் கலந்து குடிக்கிறோம் அப்படின்னா அதை கண்டினியூவாக ஒரு 1 வீக் நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு தெரியும். அதே மாதிரி ரத்த கசிவு, கல்லீரலுக்கு, சிறுநீரகம், காது வலி, சிறுநீரக வீக்கம், நீரிழிவு நோய், முகப்பரு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபேஸில் எடுத்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக முகப்பரு இது குணமாயிரும். அதே மாதிரி சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா இதாகும். இந்த மாதிரி நிறைய இதுக்கு நம்ம இந்த ரணங்கல்லி இலையை பயன்படுத்தலாம் மருந்தாக. இந்த இது பார்த்திங்கன்னா எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக தெரிஞ்சவங்க எங்கே இருந்தாலுமே வாங்கி வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அவசரத்துக்கு ஏதோ ஒரு இதுக்கு நமக்கு யூஸ் ஆகும் மருந்தாக. ஒரு காயமானாலும் யூஸ் ஆகும், ஒரு வயிற்று வலியாக இருந்தாலும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது. மேலும் இது மாதிரி ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும்னா எங்களோட சேனலை கண்டிப்பாக Wisdom Kitchen கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இதில் கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உங்களுக்கு இருக்க சந்தேகத்தை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நன்றி.